ஏற்கனவே ஹாட்ஸ்பாட் 2 படத்தில் எக்கச்சக்க ஆக்டர்ஸ் நடிக்கிறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ ஹாட்ஸ்பாட் 2 படத்தில் ஆக்டர் பிரியா பவானி சங்கர் அவர்களும் நடிக்கிறதா இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இந்த படத்துடைய அஃபிஷியல் டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ராஜ சிவாஜி அப்படிங்கிற ஒரு புது ஹிந்தி படத்துடைய official title first look poster release பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2026 May 1 Tamil, Telugu, Malayalam, Kannada, Hindi, Marathi லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்கள் டைரக்ஷனில் ஆக்டர் மகேஷ் பாபு அவர்கள் ஹீரோ நடிச்சிட்டு இருக்க படம் தான் வாரணாசி. இந்த படத்தில் ஹீரோயினா ஆக்டர் பிரியங்கா சோப்ரா நடிச்சிட்டு இருக்காங்க. வில்லன் கேரக்டரில் ஆக்டர் பிருத்திவிராஜ் நடிச்சிட்டு இருக்காரு. டைரக்டர் ஜேம்ஸ் கன் டைரக்ஷனில் Avatar Part 3 Fire and Ash படம் டிசம்பர் 19 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக டைரக்டர் எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்கள் இந்தியாவில் அவதார் 3 படத்தை ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ப்ரொமோஷனில் டைரக்டர் ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள் வீடியோ கால் மூலியமா டைரக்டர் எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்கள் கூட பேசியிருக்காரு. நம்ம உலகத்துடைய ரெண்டு சிறந்த டைரக்டர்ஸ் பேசிக்கிட்ட அந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக செம வைரல். அதுவும் அந்த வீடியோவில் டைரக்டர் ஜேம்ஸ் கன் எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்கள் கிட்ட, நீங்க எடுத்துட்டு இருக்க வாரணாசி படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நான் வரணும் அப்படின்னு ஆசையா இருக்கு, கண்டிப்பாக ஒரு நாள் வரேன். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஷூட்டிங் கேமராவை நான் என் கையால் பிடிச்சி சில சீன்ஸையும் நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலை சிறந்த ரெண்டு டைரக்டர்ஸ் ஒன்றா சந்திக்கிறதே பெரிய விஷயம் தான். ஹாலிவுட் ஜாம்பவானான டைரக்டர் ஜேம்ஸ் கேமரோன் இந்தியாவுக்கு வந்து டைரக்டர் எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்களுடைய வாரணாசி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவர் சொன்ன மாதிரி வராரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.